பழைய பாக்கி 92 ரூபா 50 காசு. இதுல சேர்த்து எழுதிட்டு இன்னொரு பாட்டில் சாராயம் கொடுறா.
முதல்ல பழைய பாக்கிய கொடு, அப்புறம் சாராயம் தர்றேன்.
டேய், இதுல சேர்த்து எழுதிட்டு ஒரு பாட்டில் கொடுறா.
முதல்ல எழுதி வச்சுக்கோம்ப, அப்புறம் எழுதுனதே வச்சுக்கோம்ப. இதே வேலையா போச்சு உனக்கு. சாராயம் கிடையாது, போயா.
டேய், பெரிய தம்பி பைலோன்னு கேட்கிறேன், கொடுக்கறியா இல்லையா?
முடியாதியா?
டேய், பெரிய தம்பி பைலோனுக்கு சாராயம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவுல கடை நடத்திடுவீங்களாடா? டேய், நடத்திடுவீங்களா?
வாங்க. கிண்டலா பண்ற? ஆட்டணும் உடைச்சவனு.
நான் என்ன சொல்லி போட்டேன்? சாராயம் கேட்டேன், இல்லைன்னு சொல்ல வேண்டியதானா? அதுக்கான பாட்டில் எடுத்துட்டு அடிக்க வாரேன். ஏய்யா பெரிய தம்பி பயில்வான பாட்டில் எடுத்துக்கிட்டு இந்த ஆள் அடிக்க வாரேன். இந்த நாயத்தை கேட்கறதுக்கு இங்க யாருமே இல்லையா?
அண்ணே,
யாரு என்னையா கூப்பிட்ட? இத வாரேன். என்ன சாமி?
நான் இது வரைக்கும் சாராயம் குடிச்ச பழக்கம் இல்ல. சாராயத்தை ஊத்திட்டு சோடாவை ஊத்தணுங்களா? சோடாவை ஊத்துனதுக்கு அப்புறம் சாராயத்தை ஊத்தணுங்களா?
இந்த சனியன் எதுக்கு? ஏய், இவன்லாம் ஒரு குடிகாரன். பள்ளிக்கு வர்றா. பதனமா கேளு கண்ணு. தமிழ்நாடு எடுத்து இப்படி வைக்கணும். வச்சு போட்டு இதை எடுத்து கட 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 கடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தணும். ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு குடிக்கணும். தம்பி, தப்பு பண்ணி போட்டனப்பா, தப்பு பண்ணி போட்டனப்பா,
என்னண்ணே அண்ணே,
தப்பு பண்ணிட்டேன் தம்பி, தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணுனேன்?
சாராயத்தை ஊத்திட்டு சோடாவை ஊத்துனீங்க.
அப்படி அல்லப்பா, அங்கதானப்பா தப்பு பண்ணி போட்டேன். அப்படி அல்ல தம்பி, அப்படி அல்ல, சொல்றேன் கேளு.
என்னண்ணே
இதை எடுத்து இப்படி கட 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 கடன்னு ஊத்தோணு. ஊத்திட்டியா? அதுக்கப்புறம் இதை எடுத்து மட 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 மடன்னு ஊத்தோணு. ஊத்தி போட்டு முடக்கு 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 முடக்குன்னு இப்படி குடிக்கணுமாப்பா. குடிகாரர்களுக்கே கேவலம் தம்பி. மொத மொதன்னு குடிக்க வந்த உனக்கு கத்து கொடுக்காத பாவத்துக்கு ஆளாயிட்டம் தம்பி. தம்பி, இது ரெண்டையும் இப்படி எடுத்து கட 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 கடன்னு ஊத்திட்டு தம்பி, இப்படி எடுத்து
இப்படி முடக்கு முடக்குன்னு குடிக்கணும்.
ஏன் தம்பி இன்னொரு தரக்கா சொல்லி தட்டா? கூப்பிட்டியா கண்ணு?
போடா.
Hello, good morning.
8ஆம் நம்பர் கடையில தண்ணி அடிச்சியா? 10ஆம் நம்பர் கடையில தண்ணி அடிச்சா எவ்வளவு ஸ்டெடியா போறேன் பார்.
மெதுவா வாங்க, பாத்து பாத்து. அப்படி உட்காருங்க. நீங்க குடிச்சிட்டு ரோட்ல கிடப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை. ஆபீஸ் பணத்தை கையாடல் செஞ்சதுனாலதான் உங்களை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு இப்பவும் நம்பிக்கை இருக்கு, நீங்க அப்படியெல்லாம் பண்ணிருக்கவே மாட்டீங்க. ஏன் இப்படி ஆயிட்டீங்க?
You want my story? என் ராஜேஸ்வரிக்காக நான் திருட்டுப்பட்ட வாங்கினேன். என் ராஜேஸ்வரியை காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் போய் சொன்னேன். என் ராஜேஸ்வரிய காப்பாத்த முடியல, நான் குடிச்சிட்டேன். இப்ப கையில காசு இல்ல, அவளை காப்பாற்றவும் முடியல.
பணத்தாலதான் உங்க மனைவியை காப்பாற்ற முடியும்னா அதை நான் கொடுக்க தயார். ஆனா என் பாவத்துல சம்பாதிச்ச பணத்தை நான் உங்களுக்கு கொடுக்க தயாரா இல்ல. ரொம்ப நாளா சுமக்க கூடாத ஒண்ணு இவ்வளவு நாளா வீணா சுமந்துட்டு இருக்கேன். இனிமேயும் அதை நான் சுமக்க விரும்பல. அது உங்களுக்காவது பயன்படட்டும். இந்தாங்க.
என்னமா இது? ஒரு பொண்ணு செய்யக்கூடாத காரியத்தை நீ செஞ்சுட்ட.
தப்பா சொல்றீங்க. ஒரு பொண்ணு செய்ய வேண்டிய காரியத்தை தான் நான் இப்ப செஞ்சிருக்கேன். இது வாங்கிக்கோங்க. எனக்கு தெரியும் இதை நீங்க வாங்க மாட்டீங்க. நான் இதை கழட்டும் போதே இனிமே அந்த பாவமான தொழிலை செய்யறது இல்லைங்கிற முடிவோட தான் கழட்டினேன். நான் எடுத்த முடிவு உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா இதை நீங்க வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இது என் கையிலேயே இருக்கட்டும்.
என் சம்சாரத்து மேல பரிதாபப்பட்டு பாவம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு இனிமே பாவமே சரிதில்லைங்கிற முடிவோட இந்த தாலியை கலட்டி என் கையில கொடுத்துட்டா, இந்த தாலியை வச்சுதான் என் மனைவியை காப்பாத்தணும்னு நீ நினைக்கிறியா? அவ தகுதிக்கு இதை செஞ்சுட்டா கடவுளா இருந்து நீ என்ன செய்ய போறேன்னு நான் பாக்குறேன்.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நீ இன்னும் தூங்கல?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
குழந்தைகள சாப்பிட்டு படுத்தாச்சா?
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன?
நமக்கு கல்யாணமாயி 14 வருஷமாச்சு. இந்த 14 வருஷ தாம்பத்தியத்துல நீங்க எதையுமே என்கிட்ட மறைச்சதில்ல. ஆபீஸ்ல இருந்து பணத்தை திருடினீங்க, காரணத்தை சொல்லல. குடிகாரனா மாறினீங்க, அதுக்கும் காரணத்தை சொல்லல. நீங்களா சொல்வீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இன்னைக்கு இதை தெரிஞ்சுக்கணுங்கிற முடிவோட தான் கேக்குறேன். ஏன் இப்படி செஞ்சீங்க சொல்லுங்க. நீங்களா சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் நானே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இங்க பாருங்க, நீங்க அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லல, இந்த விஷயத்தை நான் குடிச்சிருவேன். சொல்ல போறீங்களா இல்லையா?
இந்த விஷத்தை நீ சாப்பிட்டு தான் சாகணும்னு அவசியம் இல்லை. இன்னும் 6 மாசத்துல இயற்கையாவே நீ செத்து போயிருவ.
ராஜேஸ்வரி, அன்னைக்கு உன்னை பத்தி டாக்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டியே, அவர் சொன்ன விஷயம் இதான். உன்னை காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. உன்னை காப்பாற்ற முடியலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் குடிச்சிட்டேன். ராஜேஸ்வரி, இப்போவெல்லாம் நான் ஏன் தினம் தினம் குடிக்கிறேன் தெரியுமா?
ஏங்க?
நான் முந்திட்டா நான், நீ முந்திட்டா நீ.